கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மில் அநேகர் கிறிஸ்துவுக்குள்ளான கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே நான் தனிப்பட்ட விதத்தில் சில தேவ பிள்ளைகளை சந்தித்து அவர்களோடு பேசும் பொழுது அவர்கள் அன்பற்றவர்களாக, பொறுமை இல்லாதவர்களாக, ஒருவேளை ஒரு நல்ல மனத்தாழ்மையுள்ள இருதயம் இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். பாருங்கள், எபேசியருக்கு எழுதின நிருபத்துல பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல சொல்லுகிறார், மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி. நல்லா கவனிங்க, கிறிஸ்துவ வாழ்க்கை எப்படி வாழணும்னா மனத்தாழ்மையுள்ளவர்களாக வாழ வேண்டும். மனத்தாழ்மை. சில நேரம் நம்மளை விட வயசுல சின்னவங்க நம்மளை பேரை சொல்லி கூப்பிட்டுருவாங்க. சில கிராமத்துல போயிருக்கிறேன். அந்த கிராமங்களுக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா வயசான பாட்டியா இருப்பாங்க. ஒரு முளைய மட்டை மாதிரி ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு சின்ன பிள்ளைகள் பேரை சொல்லி கூப்பிடும். என்னன்னு கேட்டா அவங்க ஜாதி வேற, அதனால இந்த சின்ன பிள்ளை கூட பேரை சொல்லி கூப்பிடும். சின்ன வயசுலேருந்தே அப்படி பழகிட்டோம் அப்படிம்பாங்க. நான் கேட்குறேன், ஓம் பாட்டிய நீ பேரை சொல்லி கூப்பிடுவியா? ஓம் பாட்டிய பக்கத்து வீட்டு பையன் பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு நீ அனுமதிப்பியா? கவனிச்சு பாருங்க. கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக் கொள்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்க ஆலயத்துக்கு போறோம்னு சொல்லிக் கொள்கிறோம், பெரியவர்களை மதிக்க தவறுகிறோம். இன அடிப்படையில, ஜாதி அடிப்படையில சிலர் இருக்கிறாங்க. பெரிய பணக்காரனா இருப்பான், முப்பது வயசு தான் இருக்கும். அவர்கிட்ட வேலை பார்க்குற கணக்கா பிள்ளைக்கு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு இருக்கும். சொல்லுவாங்க, ஏய் இங்க வாப்பா அப்படிம்பா. என்னன்னா இவர் ஓனரா. அண்ணன் இங்க வாங்கன்னு கூப்பிட்டா என்ன? நீங்க ஓனர் கரெக்டு, ஆனா கிறிஸ்துவ வாழ்க்கை என்ன? கிறிஸ்துவ வாழ்க்கை கவனிங்க, மிகுந்த மனத்தாழ்மையுடன் நீடிய பொறுமையுடன். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவ பிள்ளைகளிடத்துல இந்த ஆவியின் கனிகளை பார்க்க முடியவில்லை.
ஆனா ஆலயத்துல போனா அப்படியே கண்களை மூடி ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன். உண்மையா தெரிஞ்சுதான் செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களான்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. கர்த்தரை நல்லா ஆராதிக்கிறாங்க, வசனத்தின்படி வாழாதவர்களா இருக்கிறாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் எதிர்பார்க்கிறது அன்பினால் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அன்பை தூரத்துக்கு வச்சுக்கிட்டு அதிகாரம் உள்ள ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் விரும்பவே இல்லை. அதனாலதான் கர்த்தர் அழகா எழுதி வச்சிருக்கிறாங்க, பணக்காரன் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது மிக கடினம். பணக்காரன் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது ரொம்ப கடினம். ஏன்? அவனுக்குள்ள அன்பு இருக்காது, அவனுக்குள்ள மனத்தாழ்மை இருக்காது, அவனுக்குள்ள பொறுமை இருக்காது. ஆனா தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியமே மனத்தாழ்மை, நீடிய பொறுமை, அன்பு. அப்போ ஒரு கிறிஸ்துவை பின்பற்றுகிற கிறிஸ்தவன் இந்த மூன்று சுபாவம் இல்லாம கிறிஸ்துவை பின்பற்ற முடியாது. இந்த மூன்று சுபாவம் இல்லாமல் நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவன் மாய்மாலக்காரன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் வேதத்தை வாசிக்க தானே செய்றீங்க. இந்த வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் அல்லது எழுதப்பட்ட வசனங்கள் உங்க உள்ளத்தை குத்தாதா? மகனே, மகளே, நீ இந்த வசனத்தின்படி வாழல, மகனே, நீ இந்த வசனத்தின்படி பொய்யனா இருக்கிறா, நீ மனம் திரும்புன்னு சொல்லி இந்த வசனம் உங்களை உணர்த்தவில்லையா? இந்த வசனம் உங்களை உணர்த்தாம நீங்க வசனத்தை படிப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜீவனுள்ளவர்கள் என்று எப்படி பெயர் பெறுவீர்கள்? செத்தவர்கள் அல்லவா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகள் மனத்தாழ்மையும் நீடிய பொறுமையும் அன்பும் உள்ளவர்களாய் வாழ வேண்டியது அவசியம். அப்படி வாழ்வீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்து உங்களில் மகிமைப்படுவார். நீங்கள் அவர்களுக்கு சாட்சியாய் இருப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரகாரம் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். உங்க கிருபை தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.